தோசை ரெடியா?
ஆ,
இன்னொரு தோசை ரெடியா?
இன்னொரு தோசையா? ஏண்டா ஏற்கனவே அஞ் இது அஞ்சாவது தோசைடா. அஞ்சாவது தோசை தின்னுட்டு என்ன இன்னொரு தோசைன்னு கேட்குற? போதும் போதும், இது சாப்பிடு. நான் எனக்கு ஒன்றே ஒன்று ஊற்றிட்டேன்.
நான் எனக்கு அதுவும் வேணும்,
நீ இத்தினூண்டு பையன், நீ அஞ்சு தோசை சாப்பிட்டு இன்னும் ஒன்று தோ ரெண்டு தான் சாப்பிட்டாங்கிற.
எனக்கு இதுவும் வேணும்.
அஞ்சு தோசை உனக்கு சுட்டு போட்டேனா இல்லையா?
இல்லை, ஒரே ஒரு தோசை தான் கொடுத்துருங்க.
ஆ, இந்த தோசை மேலே சத்தியமா உனக்கு நீ ஒன்று தான் சாப்பிட்ட?
ம்
ஏய், நான் அஞ்சு தோசை சுட்டு போட்டிருக்கேன், இது அஞ்சாவது தோசை.
சரி, அந்த தோசை.
இரு, இது ஆறாவது தோசை எனக்கு சுட்டு வச்சுருக்கேன். எனக்கு ஒன்று தான் வச்சுருக்கேன், உனக்கு அஞ்சு வச்சுருக்கேன். என்ன இப்போ உனக்கு?
அம்மா, நீங்கள் ஏம்மா அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணுறீங்க?
அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. என்ன ஒன்று போதும் உனக்கு, அஞ்சு போட்டாச்சு. சின்ன பையன் அஞ்சு சாப்பிட்டீங்கன்னா போதும். எனக்கு வந்து பாரு, ஒன்றே ஒன்று.
அது என் வயிறு கன்ஃபார்ம் பண்ணுமா, நீங்கள் இல்லைம்மா.
நீ முடிவு பண்ணணுமா? உன் வயிறு முடிவு பண்ணணுமா? அது சரி,
அது வயிறு முடிவு பண்ணி அது பிரெயினுக்கு போய் பிரெயின்லேருந்து நான் சொல்லணும்.
என்னால் முடியாது உனக்கு சுட்டு போட. நீ பாட்டு தின்னுட்டே இருப்ப. மாவு இல்லை, எல்லாம் கழுவி கமுத்திட்டு வந்துட்டேன்.
ஆஹா, மாவுலாம் இருக்கும் போய் சொல்கிறீங்க.
இதெல்லாம் அஞ்சு தோசை சாப்பிட்டா பத்தாது. இத்தா பெரிய தோசை. இங்கே பாருங்க மக்களே, இவ்வளோ பெரிய தோசை பாவாடை மாதிரி இருக்குது. ஆ, இங்கே பாருங்க. ம், அஞ்சு தோசையை சாப்பிட்டு ஒன்று தான் சாப்பிட்டு என்ன கொடுன்னு கேட்டால் எப்படி? ம்,
அதெல்லாம் அப்படிதான் மக்களே.
அப்படிதான் இல்லை. சரி பார்க்கலாம். நீ சாப்பிட்டு இன்னைக்கு முடி, நான் அப்புறம் ஒரு போட்டி வைக்கிறேன், பார்க்கலாம். நீ எப்படி சாப்பிட்றியோ அதை பொறுத்து உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பேன், சரியா? ம், இனிமேல் என்ன பண்ணக்கூடாது, ஏன்ட்ட பொய் பேசக்கூடாது. அஞ்சு தோசை சுட்டு போட்டு எல்லாரும் என்ன நினைப்பாங்க? ஏன்னா அந்த பையன் கேட்குறான், அவங்க அம்மாச்சி சுட்டு போடலன்னு நினைக்க மாட்டாங்க. அஞ்சாவது தோசை தின்னுட்டு இருக்கிறேன். ம், சிக்கன் கிரேவி வச்சு வச்சுருக்கேன்.
ம் ஓகே ஓகே மக்களே, இது சும்மா வெறும் ப்ராங்க் தான் மக்களே. நாங்கள் வெறும் சும்மா பண்ணியிருந்தோம். நல்லா இருக்கு, நல்லா இருந்தால் மட்டும் லைக் போடுங்க, நல்லா இல்லைன்னா டிஸ்லைக்.
நல்லா இல்லைன்னா லைக் எடுத்துட்டு உங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிருங்க. ஓகே, ம் ம்
அம்மா இருங்க, நல்லா இல்லைன்னா ஆனஸ்ட்டாக நீங்கள் டிஸ்லைக் பண்ணிடுங்க. நாங்கள் நாங்கள் மறுபடியும் அதை இது பண்ணி அப்கிரேட் பண்ணி போட்டுக்கிறோம். Okay,
okay, done, bye.
bye bye.